ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைய சினிமா நியூஸில் நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், மீண்டும் வந்து ஒரே சீரியலில் ஜோடியாக நடிக்க போகும் ரியல் ஜோடி தான் வந்து சித்து ஸ்ரேயா. அவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் கலர்ஸ் தமிழ் தொலைக்காட்சியில் வந்து கடந்த 2018ஆம் ஆண்டு வந்து ஒளிபரப்பாக தொடங்கிய ஒரு தொடர் திருமணம் தான் வந்து திருமணம் அப்படின்ற சீரியல். அதாவது சித்து மற்றும் ஸ்ரேயா ஜோடியாக வந்து நடித்த இந்த தொடர் வந்து 500 எபிசோடுகளுக்கும் வந்து ஒளிபரப்பாகி இருந்தது. கடைசி எபிசோட் வந்து கடந்த 2020ஆம் ஆண்டு வந்து முடிவுக்கு வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சித்து விஜய் தொலைக்காட்சியில் வந்து ராஜா ராணி ரெண்டாம் பாகத்தில் வந்து நாயகனாக வந்து நடித்து வந்தார். ஸ்ரேயா வந்து ஜீ தமிழில் வந்து ரஜினி என்ற தொடரில் வந்து நாயகியாக வந்து நடித்தார். இருவரும் வந்து நடித்த தொடர்களுமே வந்து முடிந்து விட்டது. இதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திருமணம் தொடர்பில் நடிக்கும் போது வந்து சித்து மற்றும் ஸ்ரேயா வந்து இடையே வந்து காதல் ஏற்பட்டது அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். பின் வந்து சொந்தமாக யூடியூப் பக்கம் வந்து திறந்து அதில் வந்து வீடியோக்களை வந்து பதிவிட்ட வண்ணம் இருந்தார்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இருவரும் வந்து ஒன்றாக புதிய தொடர் ஒன்றில் வந்து நடிக்க கமிட் ஆகிட்டாங்களாம். ஜீ தமிழில் வந்து ஒளிபரப்பாகும் இந்த தொடரை வந்து தற்போது கனா சீரியலை தயாரித்து வந்த யாத்ரா மீடியா தான் தயாரிக்க இருக்கிறதாம். தற்போது இந்த புதிய சீரியலை வந்து ப்ரொமோ ஷூட் வந்து நடந்திருப்பதாக வந்து குறிப்பிடப்படுகிறது.